இன்றைய செய்தி தொகுப்பை வழங்குவோர் நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் கந்தசாமி கண்டர் அறக்கட்டளை நூற்றாண்டு விழாவில் தமிழக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ், தமிழக வனத்துறை அமைச்சர் மதிவேந்தன் அவர்களுடன் K M D K பொதுச் செயலாளரும் திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினருமான E R ereswaran அவர்கள் கலந்து கொண்டு புதிய வகுப்பறைகளை திறந்து வைத்தனர். கோவை ஐம்பத்தி நான்காவது வார்டு சுகாதார பணியாளர்களுடன் வார்டு தூய்மை பணி சம்பந்தமாக gate meeting ward councillor Bakkiyam Dhanapal தலைமையில் நடைபெற்றது. நாமக்கல் குறிஞ்சிப்பள்ளி வளாகத்தில் நடைபெற்ற சிபிஎஸ்இ வாலிபால் கிளஸ்டரில் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு வெற்றி பெற்ற பள்ளி மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கினார். பாஜக ஆளும் மாநிலங்களில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரிப்பு. மத்திய பிரதேசத்தில் பயிற்சி ராணுவ அதிகாரிகள் முன்பு அவர்களின் தோழிக்கு பாலியல் வன்கொடுமை நடந்துள்ளது. மாநில அரசின் நிர்வாக தோல்வியே பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரிக்க காரணம் என மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி குற்றச்சாட்டு. சர்வதேச விண்வெளி நிலையத்தை அடைந்த ரஷ்யாவின் சோயூஸ் விண்கலம். மூன்று விண்வெளி வீரர்கள் இருநூற்று இரண்டு நாட்கள் தங்கி ஆராய்ச்சி மேற்கொள்ள உள்ளதாக தகவல். அக்டோபர் மூன்றாம் தேதி ஐக்கிய அரபு அமீரகத்தில் தொடங்கவுள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மகளிர் டி டுவெண்டி உலகக்கோப்பை போட்டிகளை பதினெட்டு வயதுக்கு கீழ் உள்ள குழந்தைகள் இலவசமாக காணலாம் என்று ஐசிசி அறிவிப்பு. ஆதார் விவரங்களை இலவசமாக புதுப்பிக்க டிசம்பர் பதினான்காம் தேதி வரை அவகாசத்தை நீட்டித்து ஆதார் ஆணையம் அறிவிப்பு. மத்திய அரசின் ஆயுஷ்மான் பாரத் காப்பீடு திட்டத்தில் எழுபது வயதுக்கு மேற்பட்டோருக்கு ஐந்து லட்சம் ரூபாய் இலவச மருத்துவ காப்பீடு வழங்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல். எதிரி நாட்டின் நீர்மூழ்கி கப்பல் குறித்து கடல் மட்டத்திலிருந்து மூவாயிரத்தி ஐநூறு மீட்டர் உயரம் வரை தகவல் அனுப்பும் சென்சார் மிதவைகளை நானூற்றி நாற்பத்தி மூன்று கோடி ரூபாய் விலையில் இந்தியாவுக்கு விற்பனை செய்ய அமெரிக்க ராணுவம் ஒப்புதல். ஒரே நாளில் மதுக்கடைகள் மூடினால் பிரச்சனை ஏற்படும் என்பதால் தமிழ்நாட்டில் படிப்படியாக மதுவிலக்கு அமல்படுத்தப்படும். மதுக்கடைகள் செயல்படுவதில் முதல்வருக்கு எள்ளளவும் விருப்பமில்லை என அமைச்சர் முத்துசாமி பேட்டி.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.